வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் 26, 2023. இன்றைய கிழமை செவ்வாய். இந்நாளிற்கான ராசி ரிஷபம். இந்நாளிற்கான நட்சத்திரம் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி பெளர்ணமி. இன்றைய யோகம் சுப்ரம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். ரிஷபம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் இல்லை. மிருகசிரீஷம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: விவாகம், ருது சாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த அன்னபிராசனம், உபநயனம், வித்தியாரம்பம், ஆபரணம் பூணுதல், மனைக்கோல், கிராமப்பிரவேசம், தேவதா பிரதிஷ்டை, கிரகப்பிரவேசம், சமுத்திர யாத்திரை.